ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மணி, மாயா, ஜானகி, தனா எல்லாரும் செம மாசா திட்டம் போட்டு ரகுராம வந்து மனசை வந்து கல்யாண நாளுக்கு வந்து சம்மதிக்க வச்சு அட்டகாசம் பண்ணிட்டாங்க. பத்மாவுக்கு சரியான பல்பு கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேது, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல, எனக்கு இதில் விஷயத்தில் வந்து துளி கூட விருப்பம் இல்லை. நீங்கள் ஜோசியரை அழைச்சிட்டு வந்து ஏதோ குடும்பத்தோட நல்லதுக்காக நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்க, அதுக்காக நான் வந்து சம்மதம் சொன்னேன். மற்றபடி எங்கள் எனக்கும் சரி ஜானகிக்கும் சரி இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா வந்து ஃபங்க்ஷன் வந்து நடத்த எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. இதை தயவு செஞ்சு என்கிட்ட தொந்தரவு பண்ணாதீங்க, நான் எனக்கு சம்மதம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரமணி பாட்டி கேட்டும் கூட வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவமாக கோச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ரகுராம் கிட்ட வந்து எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து கோவப்படுறாங்கன்னே தெரியலையே, அவரும் ஆசைப்பட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இவ்வளோ தானே ஃபங்க்ஷன் நடத்தணும்னு ஆசைப்படுறீங்களே, நிச்சயமாக நடத்தி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்க. எப்படி செய்ய முடியும், இதை நம்மளால் செய்யவே முடியாதே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் நம்மக்கிட்ட தான் வந்து துருப்புச்சீட்டு இருக்குல்ல, விடுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. யாருன்னு தனா வந்து கேட்க உடனே வேறு யாருமா நீ தான் அப்படின்னு சொல்லி மணியும் மாயாவும் சொல்கிறாங்க. என்னது நானா, ஆவுன்னா என்னையே வந்து அப்பா கிட்ட மாட்டி விட்றீங்களே, இது நியாயமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி தனா வந்து பயப்படுறாங்க. தனா எதுவும் பயப்படாத, நீ வந்து உன் அம்மாவும் அப்பாவும் கல்யாண நாள் பார்க்கணும்னு விழா நடத்துறது உனக்கு ஆசை இருக்கா இல்லையா? இருக்குது. அப்படின்னா நீ மட்டும்தான் சம்மதிக்க முடியும். நீ போய் வந்து அப்பா கிட்ட கேட்டேன்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக வந்து ஓகே சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னை வந்து எப்படி பேசுகிறது, நீ தான் பேசணும், அம்மாக்காக பேச மாட்டியா அப்படின்னா, சரி பேசுகிறேன் அப்படின்னு, அம்மா நீ தைரியமாக இருமா, நான் அப்பா கிட்ட போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா வந்து தயங்கி தயங்கி வராங்க. வந்தோடனே ரகுராம் வந்து கேட்குறாங்க, தனா இங்கே பாரு, அவன் அம்மாக்காக மட்டும் இந்த ஃபங்க்ஷனை என்னை சம்மதிக்க வைக்கணும்னு சொல்கிறத தவிர வேறு எது வேணாலும் பேசு அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா அப்பா எடுத்தோடனே இப்படி சொல்கிறாங்களே அப்படி என்ன பண்ணுவான், இருங்க இருங்க தனா தான் போயிருக்கால, நிச்சயமாக வந்து பொறுமையாக இருங்க, ஏதாவது மனசை மாற்ற ஏதாவது பேசுவாளான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் தனா பேசுகிறத கேட்குறதுக்காக இந்த பக்கம் மணியும் சரி ஜானகி எல்லாரும் வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க வாசலில் நின்று. அப்பா இருப்பா, ஏன்பா இப்படிலாம் வந்து சொல்கிற, நீ எனக்காக வந்து ஒரு ப்ராமிஸ் செஞ்சுருக்க தெரியுமா, என்ன இது, நீ தானேப்பா சொன்ன அம்மா கூட வந்து இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா வந்து ஃபங்க்ஷன் வர்றப்ப சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஞாபகப்படுத்தி பாரு அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு செகண்ட் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி ரகுராம் வந்து தனா கிட்டையும் சரி இதே மாதிரி மாயா சிவராமன் மூணு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் மாயாவும் தனா கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் பெரிய விழாவே கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் யார் சொன்னால் கிடையாதுன்னு, நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, வேறு யார், என்னோட கல்யாணம் தான், உங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சேப்பா அப்படின்னு சொல்லி தனா வந்து சொன்னோன்னே, என்னோடய இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா ஃபங்க்ஷன் சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆ சரி அப்போ நிச்சயமாக நான் கேட்பேன், அப்போ நீ மறந்துடக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து சொன்ன சொல்ல மாற்ற மாட்டேன் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லியிருப்பாப்புல. அதை ஞாபகப்படுத்தி தனா வந்து புத்திசாலித்தனமாக கேட்குறா அப்படின்னு சொல்லி மணி வந்து பேசிகிட்டு இருக்கான். ஆனால் அந்த பக்கம் சம்மதம் சொல்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு, இருங்க பொறுமையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் வந்து சொல்கிறாங்க, ஏம்மா உனக்கு சொல்லியிருந்தேன், ஆனால் அப்போ இருந்த சூழ்நிலை வீட்டு நிலைமை என்ன, இப்போ என்ன அப்படின்னு. அதுதான் எனக்கு தெரியுமேப்பா, எல்லாத்துக்குமே நான் தானே காரணம். என் க வாழ்க்கையில் வந்து இப்படி நடந்ததுனால தான் இந்த வீட்டில் எல்லா பிரச்சனையும் நடந்துருச்சு. இப்போதைக்கு வந்து வீட்டில் வந்து சூழ்நிலையே அம்மாவும் சரி நீயும் சரி பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை க்ரியேட் ஆகிடுச்சு. அதை வந்து நான் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும், எனக்காக சம்மதம் சொல்லேன்ப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு. தானா வேண்டாமே, நீ வந்து இந்த விஷயத்தை மட்டும் என்கிட்ட கேட்காத அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விட்டு கொடுத்து பேச மாட்டேங்கிறாரு பிடி கொடுத்தே அப்படின்னு சொன்னோன்னே, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, தனா வந்து பாசமாக பேச ஆரம்பிக்கிறார்ல, கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம், கரெக்டாக வந்து நிச்சயமாக வந்து மனசை மாற்றிடுவான்னு தான் நினைக்கிறேன். என்னப்பா என் வாழ்க்கையில் நான் ஆசைப்பட்டது தான் எதுவுமே நடக்கலை, இப்போ என்னடான்னா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கல்யாண நாள் வந்து கொண்டாடணும்னு நினைக்கிறேன், அதை போய் வேண்டான்னு சொல்கிறியே, எனக்காக சம்மதம் சொல்லுப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் கரெக்டாக அவர் சென்டிமெண்ட்டாக தாக்கி பேசுகிறா, நிச்சயமாக ஒத்துக்குப்பாரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மணி வந்து கத்துனா, கத்தாதீங்க, நம்ம இப்போ பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சால் இன்னும் கோவப்பட்டு வேண்டான்றுவார் அப்படின்னோடனே சரின்ட்டு மணி வந்து அமைதியாக வாய் மூடிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, ஏன்பா இப்படி வந்து கோவமாகவே இருக்க, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும்ப்பா, வீட்டில் வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஃபங்க்ஷன் எனக்காக இதை மட்டும் செய்ப்பா, அப்போ என் வாழ்க்கையில் வந்து நான் எது ஆசைப்பட்டாலும் நடக்காதுன்னா இதுவும் நடக்காதா, சரி வேண்டாம் போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேண்டான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா போனோன்னே ஒரு செகண்டு சரி நம்ம பொண்ணு ஆசைப்பட்டது எதுவுமே நடக்கலைன்னு வேற சொல்கிறா, இப்போ வந்து சம்மதம் சொல்லிடுறது தான் நமக்கும் நல்லது அவளுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தனா நான் உனக்காக சம்மதம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்க முடியாமல் தனா வந்து கன்னத்தை கிள்ளி வந்து ரகுராம் வந்து சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நான் மறக்கவே மாட்டேன், இனிமேல் உன்கிட்ட வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்டு தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு தனா துள்ளி குதிச்சு போகிறத பார்த்து ம ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல ரகுராம். தான் பொண்ணு ஆசைப்படுறதுக்காக வந்து என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே உடனே மணி வந்து குதிச்சு வந்து மாயா கூட வந்து கைத்தட்டி ஹைஃபை பண்ணிகிட்டு இருக்க பார்த்தா கரெக்டாக வந்து பேசாமல் இருங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சம்மதமா அப்படின்னு சந்தோஷம் தானே அப்படின்னோடனே ஜானகி வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு க்யூட்டாக சிரிச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் தான் வந்து வரிசையாக எல்லோரும் கன்னத்தில் கை வச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கு நான் இதை செஞ்சிடுறேன், டெக்கரேஷன் நான் பார்த்துக்கிறேன்னு மணியிலேருந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நம்ம கடைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க வீ வீட்டு அலங்காரம்லாம் பண்ணுறதுக்கு. அப்போ தான் வந்து பத்மா வராங்க. வந்துட்டு ஆமாம் எதுக்காக வந்து நீங்கள் என்ன இவ்வளோ ஒன்று கூடி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப, வேறு எதுவும் கிடையாது, ஃபங்க்ஷன் வைக்கணும்ல அதுக்காக தான் அப்படின்னு. இந்த வீட்டில் யார் வீட்டில் ஃபங்க்ஷன்? நம்ம வீட்டில் தான் அப்படிங்கிறப்ப யாருக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னா உனக்கு தெரியாதா, அண்ணனுக்கு வந்து இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா வருதுல்ல, அது வைக்கிறதுக்காக தான் அப்படின்னு. இதை பற்றி அண்ணனுக்கு தெரிஞ்சால் தொலைச்சிருவாங்க, தொலைச்சி நான் வேணால் போய் சொல்லட்டுமா அப்படின்னு. போய் வேணால் சொல்லிப்பாரு, நாங்கள் தான் சம்மதம் வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி என் மருமக சம்மதிக்க வச்சுட்டா அப்படிங்கிற மாதிரி மணி சொன்னோன்னே, யார் மாயா சொல்லி அவர் கேட்டிருப்பாரா? அதெல்லாம் கிடையாது, என் சின்ன மருமக சொல்லி சம்மதிக்க வச்சுட்டா தனா அப்படின்னோடனே, அதெல்லாம் இருக்காது நான் விட மாட்டேன் அப்படின்னு. நீ என்ன விடுறது விட மாட்டேன்னு சொல்கிறது, அண்ணன் தான் சம்மதிச்சாச்சே, உன் சம்மதம் யாருக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. யாரை கேட்டு இப்படிலாம் வந்து அண்ணன் முடிவு பண்ணுறாங்க? நிச்சயமாக வந்து சீனு மட்டும்தான் இல்லை, அதான் ஒரே கவலையாக இருக்குது அப்படின்னு மாயா வந்து சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, என் பையனை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் கூப்பிட்டாலாம் ஒன்றும் வரமாட்டான், அவனை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும், இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பத்மா கடுப்பாகி கோவமாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து டேய் சீனு சொல்லுப்பா அப்படின்னு, டேய் இங்கே முக்கியமான ஒரு விஷயம் நடந்து போச்சுடா, நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சீனு வந்து கிளம்புறாங்க. அதை மருமகளே என்ன சந்தோஷமாக, நாளைக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு நிச்சயமாக வந்து உன் புருஷன் வந்துடுவான், நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கதிர் வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக அத்தையும் வந்து மாமாவும் ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்துட்டா எல்லா பிரச்சனையும் வந்து சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்மளால் வந்து ஒரு விஷயம் தனாக தாலி கட்டினதுனால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டு மேற்கொண்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கவே சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, கதிரை பார்த்து நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத மாயா வந்து சொல்கிறாங்க, எல்லாமே வந்து இனிமேல் நான் எல்லாம் சரியாயிடும், உன்னையும் வந்து மாப்பிள்ளையை ஏற்றுக்கிறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகாது, கொஞ்சம் நேரம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்கிறப்ப, இரு முதல்ல தனா தான் உன்னை ஏற்றுக்கிட்டாலே அப்புறம் என்னடா அப்படின்னு சிரிக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.